பிரியமானவர்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லாரும் கர்த்தருக்குள்ளே நன்றாக இருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். என்னை பற்றி ஒரு சிறு சாட்சியை சொல்கிறேன். என்னுடைய பெயர் கலைச்செல்வி. நான் எப்படி ரட்சிக்கப்பட்டேன் என்று இப்பொழுது நான் கூற இருக்கிறேன். நான் என் பன்னிரெண்டு வயதிலே நானும் என் குடும்பமும் ரட்சிக்கப்பட்டோம். ஆரம்ப காலகட்டத்திலே ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ரொம்ப ஒரு ஏழ்மையில் இருந்தோம். நாங்கள் ஒரு சின்ன ஒரு கிராமம் கிராமத்திலே வாழ்ந்து வந்தோம். எங்கள் குடும்பத்தில் வந்து பயங்கரமான ஒரு விக்கிரக ஆராதனை நாங்கள் செய்கிறவர்களாக இருந்தோம். கர்த்தர் எங்களையும் கூட தொட்டு எங்கள் வாழ்க்கையை செழிப்பாய் மாற்றியிருக்கிறார். காலட்டு காலகட்டத்தில் ஒரு புது துணி கூட எங்களால் எடுக்க முடியாது. ஆனாலும் கர்த்தர் எங்களை தொட்டார். இப்பொழுது அநேக அநேகத்துக்கு அதிகாரியாக எங்களை மாற்றியிருக்கிறார். நல்ல வசதியாகவும் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் அவருடைய பாதத்தில் ஜெபிப்போம், வேதத்தை வாசித்து தியானிப்போம். அதனால் நாங்கள் நன்றாக இருக்கிறோம். நாங்கள் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டாலும் அவர் சமூகத்திலே எட்டுகிறது என்று நாங்கள் நம்புகிறோம்.